அன்பு YouTube நேயர்களுக்கு ஜோ ஸ்டான்லி என் பணிவான வணக்கம். மாமரங்கள் பூத்திருக்கு கோட வந்தாச்சு, மாமனுக்கு பொன்னிருக்கு காதல் உண்டாச்சு. ஓரிரு மாதங்கள் போகட்டும் பூத்தது காயாகும், மன்னவன் ஆசை விருந்துக்கு காயும் கனியாகும். ஓரிரு மாதங்கள் போகட்டும் பூத்தது காயாகும், மன்னவன் ஆசை விருந்துக்கு காயும் கனியாகும், இந்த காயும் கனியாகும். மாமரங்கள் பூத்திருக்கு கோட வந்தாச்சு, மாமனுக்கு பொன்னிருக்கு காதல் உண்டாச்சு. மன்னவன் ஆசை விருந்துக்கு காயும் கனியாகும், இந்த காயும் கனியாகும், மாங்காயும் கனியாகும். இப்போ மாம்பழ சீசன் ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப இனிப்பான சுவை மிகும் மாம்பழங்களை பார்க்கறதே ரொம்ப அரிதாக இருக்குது. எந்த வகையான மாம்பழமாக நாம் வாங்கினாலும் அறுத்து சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப புளிப்பாக தான் இருக்குது. இப்படி புளிப்பான மாம்பழத்தை ரொம்ப இனிப்பான மாம்பழமாக நாம் மாற்ற போகிறோம். அதுக்கு பேர் மாம்பழ முரப்பா. இந்த மாம்பழ முரப்பா எப்படி தயாரிக்கிறதுன்னு இப்போ நாம் பார்க்கலாம். முதல்ல மாம்பழ முரப்பா தயாரிக்க தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பெரிய சைஸ் புளிப்பான மாம்பழம் ஒன்று வேணும். ரெண்டாவது அஞ்சு ஸ்பூன் அஸ்கா சர்க்கரை அல்லது ஆறு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை வேணும். மூன்றாவது தக்காளி சாஸ் கெச்சப் அஞ்சு ஸ்பூன் வேணும். அடுத்து பேரிச்சம்பழம் சிரப் நமக்கு வேணும். அடுத்து ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ, அடுத்து ஒரு பிஞ்ச் ஏலக்காய் பொடி, அடுத்து ரெண்டு பிஞ்ச் பொடி உப்பு. இதோட ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரும் வேணும். ஒரு பிளாஸ்டிக் கப்புக்குள்ளே தோல் சீவி சிறியதாக கட் பண்ணின புளிப்பான மாங்காய் துண்டுகளை போட்டு அஞ்சு ஸ்பூன் வெள்ளை சர்க்கரையை போட்டு இத்துடன் தக்காளி சாஸ் கெச்சப் நாலு ஸ்பூன் ஊற்றி, அடுத்து பேரிச்சம்பழ சிரப் நாலு ஸ்பூன் போட்டு இவைகளுடன் ஒரு பிஞ்ச் ஏலக்காய் பொடி, ரெண்டு பிஞ்ச் குங்குமப்பூ, ரெண்டு பிஞ்ச் பொடி உப்பு போட்டு இந்த கலவையை நன்கு கலக்கிக்கணும். இப்போ நாம் இந்த மாம்பழ மரப்பாவை பார்க்குறோம். ரெண்டு மூணு தடவை இந்த மாம்பழ மரப்பாவை அடிக்கடி கலக்கி விடணும். பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் நம்ம மாம்பழ முறப்பா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த மாம்பழ மரப்பா இந்த மாதிரி திக்கான சிறப்பாக தேன் போலவே காட்சி தரும். இந்த திக்கான சிரப் கிட்டத்தட்ட தேன் போலவே ருசியாக இனிப்பாக இருக்கும். ஒரு சின்ன கப்பில் இந்த மாதிரி ஆறு ஏழு மாம்பழ முறப்பாவை இந்த இனிப்பு பாகோடு போட்டு காலை அண்ட் மதியம் உணவுக்கு பின் ஸ்பூனில் எடுத்து சாப்பிடலாம்.
குங்குமப்பூ,
ஏலக்காய் மணத்தோட ரொம்ப இனிப்பாக நாம் செஞ்ச மாம்பழ முறப்பாக இருக்கும். குழந்தைகள் மூணு நாலு துண்டுகளும் பெரியவங்க ஆறு ஏழு துண்டுகளும் எடுத்து
குலோப் ஜாமுன் சாப்பிடுவது போல
சாப்பிடலாம். உடலில் சர்க்கரை குறைபாடு உள்ளோர் ஒரே ஒரு துண்டு மட்டும் ருசிக்கு இதை சாப்பிடலாம். இந்த மாம்பழ முறப்பாவை ஆண் பெண் இருபாலரும் இருவேளை சாப்பிடலாம். ரொம்ப ருசியாக இனிப்பாக இருக்கும். நிறைய சாப்பிடக்கூடாது. ஆண்களுக்கு விந்து அணுக்கள் அதிகரிக்கும், இல்லற போகத்திற்கு எழுச்சி நீடிக்கும்.
இப்போ நாம் தயாரித்த இந்த மாம்பழ முறப்பாவை மூணு நாலு நாட்களில் சாப்பிட்டுடணும்.
இன்னும் சில இயற்கை உணவு மூலிகைகளோட இந்த மாம்பழ முறப்பாவை சேர்த்து ருசி மிகுந்த மாம்பழ முறப்பா தேன் லேகியத்தை இருபாலரும் உடலில் ஊட்டச்சத்து, வீரியம், பொலிவு, சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டதா ஒரு லேகியத்தை தயாரிக்கும் முறையை பின் ஒரு நாள் என் வீடியோவில் யூடியூப்பில் நீங்கள் காணலாம். உங்கள் அனைவருக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றி.